ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு நம்ம வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு நம்ம வீட்டில் சமையலாக இருக்குது. நான் இதை எப்படி சமைக்கிறேன் அப்படின்றத உங்களோட நம்ம வீட்டுக்கு சமைக்கும்போதே வீடியோ ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு எனக்கு நீங்கள் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இனியும் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி friends. Thank you so much friends. நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்கிற சமையலை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, வீடியோவில் சமைச்சிக்கிட்டே நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. Hello friends, good morning friends. Friends, நம்ம வீட்டில் இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு. காரக்குழம்பை நம்ம சிம்பிளாக வீட்டுக்கு எப்படி செய்யணும்னு நம்ம வீட்டில் செய்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கத்திரிக்காய் நம்ம வதக்கும்போது வெட்டி போட்டால் போதும், இப்போவே வெட்டிக்க வேண்டாம். 2 பெரிய பூண்டு உரித்து இப்படி தட்டி வச்சுக்கிறோம். ஒரு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இது வந்து 2 பெரிய வெங்காயம், இதை சன்னமாக நறுக்கி எடுத்துக்கிறோம். இது 4 தக்காளி நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கிறோம். பேஸ்ட் ஆக்கி இதையும் தான் வதக்க போகிறோம். இது ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். புளியை வந்து நம்ம சமைக்கும்போது இடையில தான் சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இப்போதைக்கு பேசிக்காக நமக்கு தேவைப்படுற பொருள். இதை நம்ம எப்படி தாளித்து செய்கிறேன்றதை நான் சமைச்சிக்கிட்டே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நம்ம சமையல் எண்ணெயை கொஞ்சம் தாராளமாகவே சேர்க்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. 2 கரண்டி குழி கரண்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி சுத்தம் பார்த்து வச்சுருக்க கத்திரிக்காயை பொரிச்சு எடுக்கிறோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெயில் பொரிஞ்சால் போதும். ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். ஏன்னா மறுபடியும் நமக்கு குழம்புலையும் அது குக் ஆகும். அதனால் இந்த பொரிச்ச கத்திரிக்காயை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறம் தாளிப்பு வேலையெல்லாம் செய்ய போகிறோம் இதே எண்ணெயில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கத்திரிக்காயை தனியாக எடுத்து வச்சுட்டோம். ஃப்ளேமை நல்லா குறைச்சி வச்சுக்கணும். ரொம்ப தீ உள்ள எண்ணெயில் போடக்கூடாது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் தாளிக்கிறதுக்கு போட்டு சிம்பிள் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஏன்னா தீஞ்சி போயிடும். இது ஓரளவுக்கு நமக்கு பொன்னிறமாக வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த சன்னமாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயத்தை நம்ம பொன்னிறமாக வதக்கணும். ஒரு கண்ணாடி பதத்தில் வரும்போது இப்போ தீ ஏற்றிக்கலாம் நம்ம. ஏன்னா வெங்காயம் போட்டுட்டோம். இப்போ தீ ஏற்றிக்கிட்டு நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கூட இப்போ சேர்க்கலாம். ஏன்னா வெங்காயம் வதக்கும் போது நம்ம உப்பு சேர்க்கறது குழம்புக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு தரும். நீங்கள் கொஞ்சம் உப்பு இப்போ சேர்த்துட்டு மீதியை குழம்பு டேஸ்ட் பார்த்துட்டு கூட சேர்க்கலாம். தெரிஞ்சவங்க தேவையான அளவு உப்பை இப்போயே கூட சேர்க்கலாம். இப்போ நான் உப்பு சேர்த்துருக்கேன் வெங்காயத்தில். இது பொன்னிறமாக வந்ததும் நம்ம அடுத்ததை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பெரிய வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வந்துடுச்சு பொன்னிறமாக. இந்த நேரத்தில் எண்ணெயை நீங்கள் இந்த அளவுக்கு பார்த்துங்க. நமக்கு இவ்வளோ எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ நம்ம வடகம் சேர்க்குறோம். இதில் வடகத்தை தாளிக்கலாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வெங்காயத்துக்கு மேலே தூவி விட்டு இதை நம்ம இதை அப்படி இதனாலே வடகம் நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் நல்லா கிடைக்கும். இந்த வடகத்தை போட்ட பிறகு நம்மளுடைய பூண்டு, வெங்காயம் இதையெல்லாம் நம்ம இதில் சேர்த்துடுறோம். சின்ன வெங்காயம்லாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்து இதையும் பொன்னிறமாக நம்ம வதக்குறோம். இதை பொன்னிறமாக நம்ம ஃப்ளேமில் வச்சு வதக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு பொன்னிறமாக நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்தோம் இல்லையா, இதெல்லாம் சேர்ந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூளை 2 டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறோம். இது கூடவே நம்ம சாம்பார் தூளும் இதில் சேர்க்கணும். காரக்குழம்புல சாம்பார் தூள் சேர்க்கறது பாதிக்கு பாதி சேர்க்கறது ரொம்ப நல்லது, டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். இது வந்து 2 டீஸ்பூனு சாம்பார் தூள். இது நீங்கள் விற்கிற தூள் கூட வாங்கி சேர்த்துக்கலாம். நமக்கு பாக்கெட்டில் கிடைக்கிறத வாங்கி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட இப்போ கருவேப்பிலை இல்லை, இல்லாட்டி பரவாயில்ல. இதை நம்ம எண்ணெயிலே இந்த மிளகாத்தூளை நல்லா மிக்ஸ் ஆகி வதங்குற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் நம்ம மிளகாத்தூளை ரெண்டையும் சேர்த்த பிறகு இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்க்குறோம். இதை சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா குக் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுக்கிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற்றின தக்காளி பேஸ்ட்டு இதோடு சேர்ந்து இந்த அளவுக்கு பபுள்ஸாக வரும். இந்த நேரத்தில் நம்ம புளி ஊற வச்சுருந்ததை வடிகட்டி புளி தண்ணியாக்கி இதில் சேர்க்குறோம்.
புளி தண்ணி சேர்க்குறோம். இதிலே நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துங்க, வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து இதை ஒன்றாக்கிட்டு இப்போ நம்ம டேஸ்ட்டு கிட்டத்தட்ட பார்த்துக்கலாம். இதில் நமக்கு ஓரளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ஏன்னா எல்லாமே முன்னாடியே குக் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறோம். நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், உங்களுக்கு அந்த பக்குவம் தெரியும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதை நம்ம கொதிக்க வைக்கிறோம். இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய கத்திரிக்காய் இருக்கிறார் இல்லையா, அவரை இதில் நம்ம சேர்த்துடணும். சேர்த்து தான் நம்ம இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். இதில் நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்து ஓரளவுக்கு நமக்கு குழம்பு பதம் கெட்டியாயிடும். இந்த நேரத்தில் நம்ம சும்மா ஒரு பிஞ்சு வெல்லம் சேர்த்துக்கிறோம். இது ஆப்ஷனல் தான். வெல்லம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் புளிப்பு, இனிப்பு, காரம் இது பேலன்ஸ் பண்ணி கிடைக்கும். வெல்லம் போட்ட பிறகு நம்ம ரொம்ப நேரம் அப்படி கொதிக்க விடணும் அப்படிலாம் கணக்கில்லை. சும்மா ஒரு கலக்கி அது கரைஞ்சிட்டா மட்டும் போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக நம்ம வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாகவே வந்திருக்கு. நம்ம அந்த காரக்குழம்பு மதிய சாப்பாட்டுக்கு மாம்பழ துண்டுகளோடையும் வத்தல் அல்லது அப்பளத்தோடையும் நம்ம சேர்த்து தொட்டுக்கையாக சாப்பிட்லாம். கீரை கூட துவட்டல் பண்ணி தொட்டுக்கையாக எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை மதிய சாப்பாட்டுக்கு மட்டும் ரைஸோடு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் டிஃபன் ஐட்டம் இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். சாப்பிட வாங்க friends. Thank you friends, thank you farmers, thank you so much.